லைட்டுக்கு சூப்பராக இருக்குது. அப்படியே வாராக்கள் இதில் இருக்கிற மாதிரி முன்னுக்கு.
நான் இன்றைக்கு சமைக்க போறேன்.
ஓ.
புது கிச்சன்ல சமைக்க போறேன்.
ஒரே நானும் கூட்டி கொண்டு போகிறதும் இல்லை.
ரியானா பாருங்க.
இங்கே பாருங்க, கவனம் விழுந்துருவீங்க. சு வாவ்.
இருந்து காட்ட போறேன் பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் ரொசாயினி. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால், அதாவது பருத்தித்துறையில் இருக்கிற ஒரு தெரிஞ்ச ஒரு அண்ணா விட்டா நான் இன்றைக்கு வந்து நிற்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து வீடியோவில் வந்து அந்த அண்ணா வந்து ஒரு இந்த வீடு ஒன்று கட்டி வச்சிருக்கிறார். அப்போ அந்த வீடு வந்து ஒரு அளவான வீடு தான். அது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வடிவாக கட்டியிருக்கிறார். அப்போ அவர் எப்படி என்ன மாதிரி என்ன மாடலில் கட்டியிருக்கிறார்ன்றதை நான் அந்த வீடு அவருக்கு போய் பார்ப்போம் போய்.
ஆனால் உண்மையில நாங்களும் அந்த வீட்டை இப்போ வந்த உடனே பார்க்கக்குள்ளே எங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்குது. என்ன நல்ல கலரும் நல்ல பெயிண்டிங் அப்படி ஒன்று உள்ளுக்கு நல்ல கவர்ச்சியான ஒரு நல்ல வடிவாக இருக்குது பார்க்கக்குள்ளே.
ஒரு கவர்ச்சியா.
அப்போ அந்த வீட்டை தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு ஹோம் ரவுண்டு போட போகிறோம். இப்போ உள்ளுக்கு இப்போ அவர்கிட்ட கேட்டுக்கு முன்னுக்கு தான் நாங்கள் நிற்கிறோம். உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரி எப்படியான அழகான வீடுகள் எப்படி டிசைனில் கட்டியிருக்கணும். நீங்களும் அதே மாதிரி வீடு கட்டக்குள்ளே அப்படி பார்த்து கட்டலாம். என்ன அப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படி என்று சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கே நல்ல ஒரு பூப்பண்டெல்லாம் வச்சிருக்கணும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. கதை அப்படியே பூட்டுவோம். என்ன அந்த செம்பரத்தம் பூ அது கீழே இப்போ சின்ன இப்போ தான் அந்த மொட்டு வந்திருக்கு. என்ன அப்படியே இது ஒரு ஒரு ரோஸ் கலரான ஒரு பூ உண்டு. அப்படியே எங்கால வச்சிருக்கேன். அப்படியே இதையும் பாருங்க. அப்படியே முன்னுக்கு நல்ல நல்ல சின்ன சின்ன சாடியில் நல்ல நல்ல பூக்கள் வச்சிருக்கேன். அப்படியே முன்னுக்கு இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் நல்ல பூச்சாடியை வச்சிருக்கணும். வடிவான பூக்கள் அப்படியே சுற்றி
இந்த அண்டாட வாங்க, அண்டாட வாங்க.
வர பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. லைட்டுக்கு சூப்பராக இருக்குது. அப்படியே வாராக்கள் இதில் இருக்கிற மாதிரி முன்னுக்கு. சரி, அப்படியே உள்ளுக்க வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா பாருங்க அப்படியே ஒரு கலர்ஃபுல்லான லைட்டெல்லாம் அப்படியே கொடுத்துருக்கணும். இங்கால மேலே அப்படியே எல்இடி லைட்டு எல்லாம் அப்படியே மேலே சிவப்பு மற்றது அங்கால ப்ளூ கலர் அப்படின்னு சொல்லி பார்க்கவே வடிவாக இருக்குது. பார்த்துங்க அப்படியே இங்கால வாராக்கள் வந்து வெளியில் இருக்கிற மாதிரி ஒரு 4 கதிரை ஒன்று போட்டிருக்கணும். அது வந்து பிளாஸ்டிக் இல்லாமலுக்கு அந்த ஓலையால் பின்னின கதிரை அப்படி 4 கதிரை போட்டிருக்கணும். எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஆ கதிரை காணாது ஓலை.
அட்ஜஸ்ட் பண்ணிருப்போம்.
ஆ ம்
என்ன அப்படியே அறுத்துட்டு அதை அப்படி
சரி, அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு கேட்டு நோண்டு போட்டிருக்கணும். அந்த கதவு டிசைனை பார்த்தாலே சும்மா வேறு லெவலில் இருக்குது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. மினுங்குது சும்மா லைட்டுக்கு.
லைட்டுக்கு சும்மா மினுங்குது. அப்படி இதில் ஒரு நல்ல அழகான ஒரு டிசைன் ஒன்று வெட்டி வச்சிருக்கணும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பொலிசிங்காக பெயிண்டிங்கும் செய்திருக்கணும். என்ன சீலர்லாம் அடித்து வானிஸ் எல்லாம் அடித்து அப்படியே அளவு வடிவாக வச்சிருக்கணும். நல்ல ஒரு கேட்டுனும் போட்டு ஜன்னலில் டிசைனை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அதுவும் உண்மையில் அதுவும் ஒரு சூப்பர் வடிவாக இருக்குது ஜன்னலில் டிசைனும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் சுற்றி வர அப்படியே அந்த அலுமினிய பிட்டிங்லாம் இதில் அடித்து வச்சிருக்கணும். சுற்றி வர அப்படியே அந்த அலுமினிய பிட்டிங் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அலுமினிய பிட்டிங் அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னா இதால் அப்படியே மேலே அப்படியே மொட்டை மாடி போகுது. அப்போ நாங்கள் உள்ளுக்க போய் பார்த்துட்டு பிறகு மொட்டை மாடி போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி இங்கால கேமராவும் பூட்டி வச்சிருக்கணும். சரி, அப்படியே உள்ளுக்க வந்துட்டோம். உள்ளுக்க வந்து பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் வெளியில் பார்த்த டைல்ஸ் வேறு, ஆனால் உள்ளுக்க பாய்ச்சிருக்கிற டைல்ஸ் வேறு. இதை பாருங்க எப்படி வடிவாக இருக்குன்னு சொல்லி பிளாக்கும் ஒயிட்டும் நல்லா அந்த வழுக்கக்கூடிய மாதிரி ஒரு டைல்ஸ் பதிச்சு வச்சிருக்கணும். இதுல வந்து ஒரு டிசைன் எல்லாம் பட்டி வச்சிருக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனால் இதில் கொஞ்சம் ஜெரோமி ரியானாக்கள் நடக்கக்குள்ள வந்து கொஞ்சம் கவனமாக தான் நடக்கணும்.
வழக்கம் என்ன?
ஓ, என்னன்னு சொன்னால் வழுக்கும். ஆனால் அதோட பார்க்கக்குள்ள வந்து ஒரு நல்ல பளபளப்பாகவும் இருக்கு.
ம்.
ஓ, அந்த கண்ணாடி மாதிரி நல்ல பளபளப்பாக இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா நல்ல பாக்ஸுகள், டிவிஎல். ஆனால் கோடுக்குள்ள ஏசியும் பூட்டி வச்சிருக்கணும் பாருங்க. ஆனால் ஏசிட்ட அருமை வந்து எங்களுக்கு இப்போ விளங்காது. இனி அங்கால பிப்ரவரி அப்படி பிப்ரவரி மார்ச் அந்த மாதங்களில் தான் ஏசியில அருமை விளங்கும். ஏன்னா வெயில்னு சொன்னாலே சும்மா பட்ட வெயில் அடிக்கும். அப்படியான வெயில் ஏசி பூட்டி வச்சிருக்கோம். நல்ல ஒரு பாக்ஸ் உண்டு. உண்மையில எனக்கு அந்த பாக்ஸ்ன்னு சொன்னாலே எனக்கு ஒரு நல்ல விருப்பம். பாக்ஸு நல்ல பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல டிடிஎஸ். அதுவும் அந்த எலி போகிற வடிக்கு இப்படி அடைச்சி வச்சிருக்கீங்கன்னா. டிவியோட சைஸை பாரு சார், எவ்வளோ பெருசு,
ஓ, நல்ல பெரிய டிவி என்ன?
பெரிய டிவி என்ன
ம்.
சும்மா படம் பார்த்தா சும்மா திரையில பார்த்த மாதிரி இருக்கும்.
அதுதானே என்ன
பிளாட் அரைவாசியா டிவியே பிடிக்குது. ஓ, என்ன காரணம்னு சொன்னா அவ்வளோ ஒரு பெரிய டிவி, ஸ்மார்ட் டிவியா இருக்கும் என்ன.
பிடிக்குது, அதான் இடத்த பிடிக்குது. ம்.
இப்போ கூடுதலாக ஸ்மார்ட் டிவி தானே வாரது. இது அதெல்லாம் முறையை செட் தானே. அதுக்கு வந்து 3 பாக்ஸ் கொடுத்துருக்கணும். அந்த 3 பாக்ஸுட்ட அந்த மிக்சர் தானே இது. நல்ல ஒரு பேஸாக இருக்கும் என்ன.
ம். ஒரு கலராக வந்திருக்கு என்ன?
ஓ, நல்ல சவுண்டாக இருக்கு. சரி, கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே நல்ல ஷோகேஸ் எல்லாம் வச்சிருக்கணும். ஷோகேஸ் அதுவும் அந்த அலுமினியத்தில் அடிச்சு வச்சிருக்கணும். அப்படி அலுமினியத்தில் அடிக்கக்குள்ள ஆனால் இப்போ மரங்களை விட இதுதான் இப்போ கூடுதலாக எல்லாமே பாவிக்கிறது. அலுமினிய பிட்டின் தான் இப்போ கூடுதலாக எல்லாமே பாவிக்கிறது. பாருங்க இப்படி ஒரு செக்ஷனாக அப்படியே பிளாட்டெல்லாம் மறுத்து வச்சு அதை ஃபுல்லாகவே அப்படியே அலுமினிய பிட்டிங்களை அடித்து வச்சிருக்கணும்.
கீழே வந்து நிறைய பொருட்களும் வச்சிருக்கணும் என்ன? வீட்டுக்கு தேவையான கிளாஸுகள், சாப்பாடு பிளேட்டுகள் எல்லாம் வேண்டி வச்சிருக்கணும்.
கிளாஸுகள் அது எல்லாமே. சரி, அப்படியே கோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சோஃபா செட்டும் வச்சிருக்கணும். இங்கே 3 பேர் இருக்கக்கூடிய மாதிரி, அங்காலே ஒரு 2 பேர், இங்கே ஒரு ஆள் இருக்கக்கூடிய மாதிரி நல்ல சோஃபா செட் நல்ல ஒரு பிளாக் கலரில் வச்சிருக்கணும். நல்ல ஒரு குசானா தான் இருக்கு இருந்து பார்க்க சூப்பராக இருக்குன்னு. அதுக்கேற்ற மாதிரி நல்ல தலாரணி இது என்ன தலானி ஏன் வைக்கிற படுக்கிறதுக்கோ நித்திர போகிறதுக்கா?
ம், உங்களோட கம்ஃபர்டபுளுக்கு தான்.
ஆ ரைட். அப்போ நல்ல தலானி இப்போ பின்னுக்கு வைக்கிறது இப்படி.
ம், அண்ணாத படிக்க.
இப்படி பின்னுக்கு வச்சிருக்கிறது.
ம்.
ஏன்னா ரைட். அப்படியே இதுலேயும் பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி. இதுலேயும் ஒரு ஆள் இருக்கக்கூடிய மாதிரி அப்படியே அப்படி காலத்தை இப்படி போட்டு
பின்னுக்கு வச்சா சும்மா பல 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 பல
சரி.
இப்படி விஜய் மாதிரி இருக்கலாம்.
எப்படி இருக்கக்கூடிய மாதிரி. எல்லாமே சொல்லுது இப்படி விஜய் மாதிரி இப்படி இருக்கிற மாதிரி. ஆமா, எப்படி இருக்கக்கூடிய மாதிரி. என்னம்மா
என்ன என்ன ரிகானா அப்படி?
அங்க அம்மாவை சொல்லி காட்டுங்க அம்மா.
ரிகானா அப்படி
ஆ ஆ ஆ
இருந்து காட்ட போறான் பாருங்க. எப்படி?
எப்படி ரியானா இப்ப கேட்போம் என்ன மாதிரி வீட்டை போவோமான்னு கேட்டு பார்ப்போம்.
ம்.
ஆ ரியானா இங்க வாங்க இருக்கா.
ஆ.
அப்ப ரியானா வீட்டை போவோமா நாங்க? ஆ ஏன் வீட்டை போகலையா?
போயிலையா ஆளு விளையாட்டு.
ஆளும் பார்த்தா வீட்டை போயிடலாம். என்னடா எல்லாமே புதுசா தானே இருக்கு. அப்ப இதை விட்டுட்டு வர ஆட்களுக்கு மனசு இல்லை.
ம். அதான்
ஓ அப்படியே நல்ல ஒரு சோஃபா செட். அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா டைனிங் டேபிள் ஒன்று வச்சிருக்கணும்.
டைனிங் டேபிள் என்ன?
ஓ அதில் சாப்பாடு இருக்கு.
ம்.
சாப்பாடு இங்கால இது பழங்கள் எல்லாம் மூடி வச்சிருக்கணும்.
ஆ.
பழங்கள் வாழைப்பழம், மாம்பழம். ரைட். அப்படி எல்லாம் நல்ல ஒரு கூட இலையானகள் கொசுகளை மொய்க்காத படிக்கு குடிக்கிற கேட்ட ஒரு தண்ணி, குடிக்கிற கேட்ட மாதிரி தண்ணி. ஆனால் இந்த சூச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான, நாங்களெல்லாம் எங்கட வீட்டை போட்டிருக்கிறது வந்து அந்த பழைய மாடல் தான் நாங்கள் போட்டிருக்கோம். அதோட கொஞ்சம் விலையும் கூட நினைக்கிறேன் நான்.
ம். விலை கூட என்ன அது?
ஓ விலை கூடவா இருக்கும். நான் சின்ன வீடாக இருந்தாலும் ஆனால் நல்ல ஒரு வடிவாக நல்ல நீட்டாக நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே மேல் டிசைனை காட்டுங்க ஒரு சங்க இருக்கா. நல்ல கலர்ஃபுல்லான ஒரு எல்இடி லைட் ஒன்று கொடுத்துருக்கணும். அதில் ப்ளூ கலர் மற்றது ஒயிட் கலர் ரெண்டும் அப்படியே சேர்ந்து பார்த்தது. அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சீலிங்கில் நல்ல ஒரு டிசைனும் உண்டு. பாருங்க, நல்ல ஒரு டிசைன் ஒன்று வெட்டி வச்சிருக்கணும். நல்ல ஒரு டிசைன். அப்படியே அங்கால அப்படியே ஃபுல்லாக அப்படியே அதுவும் டிசைன் தான். நல்ல ஒரு பல்ப் உண்டு. ஹுசைனி வீடு என்ன சொல்லுது?
வீடு வந்து வடிவா இருக்கு, சூப்பரா இருக்கு.
வடிவாக இருக்கு என்ன?
நல்ல ஒரு அளவான வீடா இருக்கு.
நல்ல ஒரு
என்ன அகலமும் இல்லாம நீளமும் இல்லாமல் ஒரு அளவா இருக்குது வீடு.
அளவாக இருக்குது. நல்ல பெயிண்டிங் எல்லாம் கொடுத்துருக்கேன் என்ன.
பெயிண்டிங் எல்லாம் நல்ல வித்தியாசமா கொடுத்து நல்லா இருக்கு.
எனக்கு உண்மையில அந்த பிடிச்சேன்னு சொன்னால் அந்த பாக்ஸ் தான் பிடிச்சிருக்கு எனக்கு.
பாக்ஸ் என்ன உங்களுக்கு பாக்ஸ் ஒன்று இருக்கானா தானே?
பாக்ஸும் அந்த ஓ நல்ல ஒரு பாக்ஸும் நல்ல டிவியும். அதில் டிவியில் படத்தை போட்டு பாக்ஸில் சும்மா கேட்க சும்மா வேறு லெவலில் இருக்குமே.
இத்தனை ஓ சரி. ம்.
அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் அதிலே ஒரு ரூம் ஒன்று இருக்குது. அப்படியே அதுக்கு பக்கத்தில் இதிலே ஒரு ரூம் ஒன்று இருக்குது. அப்போ ரெண்டு ரூம் உண்மையிலே ரெண்டு. சரி, அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிச்சன்.
கிச்சன் இந்த சைடு அப்படியே கொரடோல் கொரடோல். இப்போ கிச்சன் இருக்கா போய் பார்ப்போம். ருசானி சமைக்கிறதுக்கு கிச்சனில் நிற்கிறா.
ஓ, நான் இன்றைக்கு சமைக்க போகிறேன். என்ன புது கிச்சனில் சமைக்க போகிறேன்.
ஓ, ஆ, இப்போ எங்கட வீட்டு கிச்சனு இப்படி தானே ருசானி?
நம்ம ம் அப்படியே அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா இதில் வந்து கபோர்டுகள் இருக்கு.
ஆ, இது என்ன ஃப்ரிட்ஜ் எவ்வளோ பெருசாக இருக்குது?
பாருங்க, இதுல கப்புகள், கிளாஸுகள்
திறங்க உள்ளுக்க நல்ல கிளாஸுகள் வச்சிருக்கீங்க போல.
வச்சிருக்கணும்.
நல்ல கிளாஸுகள். ஆனால் உண்மையில் இப்படி மேலே அடிக்கக்குள்ளே வந்து எவ்வளோ இடம் மிச்சம் என்ன
இடம் மிச்சமோ தேவையான பொருட்களை மேலே வைக்கலாம் தானே.
வைக்கலாமோ?
ஓ, இதில் மட்டும் அளவா தேவைக்குரிய பொருட்களை மட்டும் எடுத்து பாவனைக்கு வச்சுட்டு மிச்சத்தை மேலே வைக்கலாம். அப்போ எங்களை அப்படியே இதில் மிகத்துகள் அடுக்கிறதுக்கான
இங்கே நல்ல ரைஸ் குக்கர், நல்ல ஒரு படங்களும் இங்கே வச்சிருக்கணும் பாருங்க.
ரைஸ் குக்கர் எல்லாமே.
மேலே டைல்ஸ் ஒன்று ஒட்டி வச்சிருக்கணும். நல்ல படத்தோட கூடுதலான ஒரு டைல்ஸ்.
அடுப்பு என்ன கேஸ் அடுப்பு
ஓ, கேஸ் அடுப்பு அதுக்கு மேலே என்ன சாணி?
எது?
இது என்ன அது புதுசாக கிடாது?
ஓமா, இது என்ன?
இது புகை போகிறதோ?
ஓம் போல இருக்கு.
கேஸ் அடுப்பு மட்டும் வச்சிருக்கேன். அவான்ஸில் எடுத்திருக்கணும் போல, புதுசாக தான் இருக்குது, புது அடுப்பாக தான் இருக்குது. அவான்ஸில் எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு நல்ல செட் ஒன்று போட்டிருக்கேன். இது என்னன்னு சொன்னால் அடுப்பு பாவிக்கைக்குள்ளே வந்து இதை ஒன் பண்ணி விட்டோம்னு சொன்னால் இதில் இந்த வார புகைகள் எல்லாமே இதை இழுத்து அப்படியே மேலே அந்த புகையை கொண்டு போகக்கூட மாதிரி இது ஒரு செட்டப் கொண்டு வச்சிருக்கணும். ஆனால் எங்களை வீட்டை எல்லாம் இதெல்லாம் இல்லை, நாங்கள் இதெல்லாம் போடுறதும் இல்லை, இதெல்லாம் பாவிக்கிறதும் இல்லை.
புகை எங்கே போனாலும் பரவாயில்லை.
எங்கே போனாலும் பரவாயில்லைன்ட்டு நாங்கள் விடுறது. ஆனால் உண்மையில இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குன்னு ருசானி.
ஓ, வித்தியாசம் நான் தான் பார்த்துக்கணுது.
இந்த இதான் நாங்களும் பார்க்குறோம். என்ன இதுலேயும் இப்படி ஒரு சிஸ்டம் இருக்கும்னு சொல்லி தெரியாமல் இருக்கு.
ஆ ம்
நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் இன்றைக்கு தான் பார்க்குறோம் உண்மையில்.
ஆனால் எங்களுக்கு தெரியாது. ஆ
ஆனால் க்ளீனாக இல்லை, நீட்டாக இருக்கும். அதுலேயும் சூச்செல்லாம் வச்சிருக்கணும் எல்லாத்துக்குமே. அதாவது ஒன் பண்ணுறது, மற்றது 1 2 3 4ன்னு சொல்லி 4 சூச்சு இருக்குது. ஸ்பீட் போல் என்ன ஸ்பீட் போல் அப்படியே வச்சிருக்கணும்.
ம்
சரி, அப்படியே நாங்கள் மேல்மாடி போகிறதுக்கு ஜெரோமி பயங்கர ஆவலோடு இருக்காள். இல்லை வெளியில் எழுங்க, வெளியில். ரைட், அப்படியே மேல் மாடிக்கு போவோம். மெல்லமாக போகணும் ஜெரோமி, விழுந்துருவீங்க. ஆனால் இந்த டைல்ஸ் கொஞ்சம் வித்தியாசம் பார்த்தீங்களா, அந்த சறுக்காது, வழுக்காது, வழுக்காத வடிக்கு வச்சிருக்கீங்கன்னா.
ம்
வாவ், மேலேயும் டைல்ஸ் தான் வச்சிருக்கீங்கம்மா. சூ வாவ், எப்படி இருக்கேன்னு
ஓ, சூப்பராக இருக்கும்.
அம்மா. வெயில் நேரம் சும்மா இதில் படுத்து நித்திர போனாலே சூப்பராக இருக்கும்.
அதுதான்.
ஜெரோமிரியான கவனம். நினைச்சேன் சும்மா இதில் நிலம் தான் இழுத்துருக்கணும்னா நான் மேலேயும் டைல்ஸ் பதிச்சிருக்கணுமே. என்ன
இதுலேயும் வந்து கலர் பேல் போட்டிருக்கு நம்ம என்ன சரியா இருக்கு.
வடிவாக இருக்கேண்ணா.
ஆனால் உள்ளுக்கு அவ்வளோ பார்த்ததை விட எனக்கு மேலே வந்து பார்த்தா தான் பெரிய சந்தோஷமா இருக்கு.
ஓ, என்ன நல்ல ஒரு காத்தா இருக்கு என்ன.
நல்லா காற்று, பக்கத்தில் கடல் தானே, அப்போ கடற்கரை காற்று, அதோட அந்த டைல்ஸும் வச்சானே இது கொஞ்சம் வழுக்கும், வழுக்கக்கூடியதோ.
ஓ, இது வழக்குமே. ஆக்களை காட்டுங்க, என்ன செய்யணும் வந்து.
தேய் என்ன செய்றீங்க ரெண்டு பேரும்?
நான் நீந்துறேன். ஸ்விம்மிங் பூலுக்கே கூட்டிட்டு போறேன், நீந்துறேன்.
ஆ
நாங்க சும்மா ஸ்விம்மிங் பூலுக்கே கூட்டிட்டு போறேன், நீந்துறேன்.
என்னண்டு?
நாங்க
ஆ ஜெரோமி நீந்துதான். என்னண்டா ஜெரோமி உண்மையில ஒரே ஸ்விம்மிங் பூல் ஸ்விம்மிங் பூல் வந்து கேட்டபடி ஒரே நானும் கூட்டி கொண்டு போறதும் இல்லை.
எப்படி நீந்துறேன் பாருங்க.
ரியானா பாருங்க,
இங்க பாருங்க, கவனம் விழுந்துருவீங்க.
உளமாட்டோம்.
சரியான ஆளை காட்டு. என்ன செய்றீங்க?
ஜூமிங்கூலா ஆழம்.
அப்பா அப்படி தேக்காதுங்க போட்டு எனக்கே அப்பிட்டு.
ஆ
ஓ தேக்காது.
அப்பிட்ட பிள்ளைக்கு
ம்
சுடுங்க சட்டை
ஆனால் கடற்கரை காத்துக்கு நல்லா இருக்கு என்ன.
நல்லா இருக்கு. இல்ல சொட்டு கூட
அப்போ நாங்கள் வந்து அந்த மேல் முகட்டுக்கு வந்துட்டோம் பாருங்க. மேல் முகடு, மேல் முகட்டுக்கு மேலே நிற்கிறோம்.
ம்
அப்படி
மேலே வந்து நல்ல ஒரு வடிவா இருக்கு என்ன.
வடிவா இருக்கு. அப்படியே கீழே எடுத்து காட்டுங்க.
ம் இப்போ நாங்கள் மேலே தான் நிற்கிறோம் என்ன.
ம் கீழே பார்த்தீங்களா எவ்வளோ ஆக்களை பார்க்கவே நெருப்பட்டி மாதிரி தெரியுது.
இது வந்து அப்படியே கீழே. ஓ, அதுதான்.
வடிவா இருக்குது பார்க்க. முழுக்க அந்த அலுமினிய பிட்டிங்களில் செய்தபடியே தான் ஓரளவு வடிவா நல்லா நீட்டாக காட்டுது.
ம் அப்படியே வடிவா இருக்குன்னு.
அங்கே பின்னுக்கெல்லாம் நல்ல வாழை மரங்கள் வச்சிருக்கேன் போல்.
ம்
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ இன்றைக்கு நாங்கள் ஒரு ஹோம் டோர் தான் போடுவோம்னு இருந்தோம் நாங்கள். அப்போ இன்றைக்கு அந்த ஹோம் டோர் எடுத்து எங்களை போட சொன்னபடியாக அப்போ இன்றைக்கு தான் எங்களுக்கு டைமும் இருந்தபடியாக அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்தோம் நாங்கள். இப்போ இன்றைக்கு சும்மா நார்மலாக ஒரு சின்ன ஒரு காணொலி ஒன்று போட்டிருக்கோம். அப்போ உண்மையிலேயே நீங்களும் வந்து வீடுகளை புதுசாக கட்டுற நீங்கள்னு சொன்னால் இந்த இப்படி டிசைனில் கட்டலாம். ஆனால் எங்களுக்கு உண்மையிலே இந்த வீடு பிடிச்சிருக்கு. அதையும் விட மேலே வந்து பார்க்கக்குள்ள மேலே இன்னும் நல்லா இருக்குது. என்ன காரணம்னா கடற்கரை காற்று அப்படின்னு சொல்லி உண்மையிலே நல்லா இருக்குது. சரி, இதோட நாங்களும் எங்களோட வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறோம்.
ம்.
உங்களோட வீடியோ பார்க்குறேன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறாங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.